இன்றைய முக்கிய செய்திகள். எழுபத்தொன்பதாம் ஆண்டு சுதந்திர தின விழாவை முன்னிட்டு கொளத்தூர் ஜி கே எம் காலனி இருபத்தைந்தாவது தெருவில் இயங்கி வரும் சென்னை பெருநகர் அனைத்து முதலியார் நல சங்கத்தின் சார்பாக எழுபத்தொன்பதாம் ஆண்டு சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற முதலியார் மாணவ செல்வங்களுக்கு கோப்பையும் பதக்கமும் வழங்கப்பட்டு பொன்னாடை போர்த்தப்பட்டது. தலைவர் திரு தயாளன் அவர்களும் கௌரவ தலைவர் ராஜேந்திரன் குருஜி அவர்களும் தலைமை தாங்கினார். பொருளாளர் we are Ravi அவர்களும் வியாசை கிருஷ்ணா துணை தலைவர் அவர்களும் முன்னிலை வகித்தனர். மற்றும் இந்நிகழ்வில் முதலியார் வேளாளர் பேரவை மாவட்ட துணைத் தலைவர் திரு அன்புமணி அவர்கள், பொதுச் செயலாளர் திரு ஹரிதாஸ் அவர்களும், கொள்கை பரப்பு செயலாளர் பார்த்தசாரதி அவர்களும், நிர்வாகிகள் சந்தானம் அவர்களும் சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் துணைத் தலைவர் தனபாலன், துணை பொதுச் செயலாளர் பாஸ்கர் மற்றும் கிருஷ்ணன், விஜயரங்கன், தனசேகர், பொன் கணேசன், முத்துகிருஷ்ணன், திருமதி சுமலதா ஆகியோர்களும் கலந்து கொண்டனர். ராஜ்குமார் அவர்கள் நன்றியுரை ஆற்றினார். நிகழ்ச்சியில் எழுபத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்திய திருநாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவை இந்த ஜி கே எம் பகுதியிலே சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டிருக்கும் அனைத்து பகுதியைச் சேர்ந்த கொளத்தூர் பகுதியைச் சேர்ந்த முதலியார் நன்னல சங்கத்தின் தலைவர் அவர்களே, செயலாளர் அவர்களே, பொருளாளர் அவர்களே, உதவி தலைவர்களே, நிர்வாகிகளே, சென்னை அனைத்து முதலியார் வேளாளர் சங்க பேரவை சார்பாக இங்கே வருகை பந்திருக்கும் இந்த மாவட்டத்தின் துணைத் தலைவர் திரு அன்புமணி அவர்களே, உங்கள் மற்றும் பரிசுகள் வழங்கிய மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை ஆரம்பிக்கின்றேன். அன்பார்ந்த முத்துக்கு முத்தான முதலியார் சொந்தங்களே, நாம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி கொடியேற்றும் போது கம்பத்தின் மத்தியிலே கொடியை வைத்து ஏற்றுகின்றோம். ஏன் தெரியுமா? நாம் பெற்ற சுதந்திரம், நாம் சுதந்திரத்தை வெள்ளையனிடமிருந்து வாங்கி அந்த சுதந்திர மகிழ்ச்சியினை கொண்டாடுவதுமாக கொடி கம்பத்தின் மத்தியிலே கொடியை கட்டி பூக்களை அதிலே வைத்து கொடியை மேலே ஏற்றுகின்றோம். ஆனால் குடியரசு தினத்தன்று நாம் நமக்காக for the people, of the people, by the people, நம்மால் நமக்காக நம்முடைய மக்களுக்காக குடியரசு தினத்தை உருவாக்கி கொடியை உயரத்திலே கம்பத்தின் உயரத்திலே கட்டி அதன் மூலமாக கொடியை பறக்க விடுகிறோம். இரண்டு வித்தியாசங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் தெரிந்து கொள்ள வேண்டும். மாணவ செல்வங்களே, அனைத்து முதல் சொந்தங்களே, இந்த சுதந்திரத்தை நாம் பெறுவதற்காக பல தியாகங்களை நாம் செய்திருக்கின்றோம். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு முதலிலே சிப்பாய் கலகம் என்று வர்ணிக்கப்பட்டதுதான் முதல் சுதந்திர போராக கருதப்பட்டது. அதன் பின்னர் படிப்படியாக மகாத்மா காந்திஜி, பண்டிட் ஜவஹர்லால் நேரு, நேதாஜி மற்றும் செக்கு செம்மல் வ உ சிதம்பரனார், கொடிகாத்த குமரன் மற்றும் பல மாபெரும் தலைவர்கள், பால கங்காதர திலகர், கோகலே போன்றவர்களெல்லாம் இந்திய திருநாட்டிற்காக போராடி இந்த சுதந்திரத்தை பெற்றோம். இந்த சுதந்திரத்தை நாம் மிக மிக ஈஸியாக பெறவில்லை. இப்போது இருப்பது போல இங்கே நின்று நாம் பேசுவதெல்லாம் அந்த காலத்திலே நடவாத காரியம். அப்படிப்பட்ட காலத்திலேயே பெரும் தனவர தனவந்தராக இருந்து கோட்டீஸ்வரனாக இருந்த நம் முதலியார் இனத்தைச் சேர்ந்த வ உ சியை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். அனைவருக்கும் தெரிய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், வ உ சி படிப்பதற்காக அவருடைய தந்தை அவருக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டி கொடுத்தார். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மிகவும் கோட்டீஸ்வர குடும்பத்தைச் சேர்ந்தவர் தான் வ உ சி வள்ளிநாயகம் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை என்பதுதான் அவருடைய முழு பெயர். அப்பேற்பட்டவர் அன்றைய தினம் அவருக்கு இருந்த சொத்து மதிப்பிலே அவர் இந்த சுதந்திரத்துக்காக பாடுபடாமல் நமக்கு என்ன வந்தது என்று ஒதுங்கி இருந்து தன்னுடைய குடும்பத்துக்காக அவர் சொத்துக்களை மேலும் மேலும் பெருக்கின்றால் இன்றைய தினம் அவர் ஒரு அம்பானியாக ஒரு அதானியாக விளங்கி இருப்பார் என்பதை உங்கள் முன் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படிப்பட்ட செக்கிழுத்த செம்மல் கப்பலோட்டிய தமிழன் ஐயா வ உ சி அவர்கள் சிறையிலே பட்ட துயரங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. இந்தியாவிலேயே இந்திய திருநாட்டிற்காக விடுதலை போராட்டத்திற்காக இந்திய தியாகிகளிலேயே நாற்பது ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை பெற்ற, இரட்டை ஆயுள் தண்டனை பெற்ற ஒரே தியாகி நம்முடைய இனத்தைச் சேர்ந்த வ உ சிதம்பரனார் என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. ஏன் தெரியுமா? மற்ற சுதந்திர தியாகிகள் எல்லாம் வெறும் சுதந்திரக்காக மட்டும் சுதந்திரத்துக்காக மட்டும்தான் போராடினார்கள். ஆனால் நமது வ உ சி ஐயா மட்டும்தான் சுதந்திரத்துக்காகவும் ஆங்கிலேய வணிகத்திற்கு போட்டியாக கப்பலோட்டி அவருடைய வணிகத்திலேயே கை வைத்ததனால் ஆங்கிலேயருக்கு பெரும் இழப்பு, பொருளாதார இழப்பு ஏற்பட்டது. அதன் மூலமாக அவர்கள் இவர்கள் இவருடைய செய்கையினால் மிகவும் வெகுண்டிருந்து எட்டு ஆயுள் தண்டனை கொடுத்து அவருக்கு ஆயுள் தண்டனை கொடுத்து இல்லாம கல்லு உடைக்க வச்சாங்க. ரொம்ப பரிதாபமான காரியம். கல்லு உடைக்கிறது வந்து சாதாரண, அதுவும் கருங்கல். நான் சின்ன வயசுல இருக்கும்போது ஒரு நாள் சித்தாள் வரல வீடு கட்டும் போது எங்க வீடு, எங்க அப்பா நீ போய் கல்லு ஓடுறான்னாரு. செங்கல்ல போய் உடைச்சேன். ஒரு பத்து இருபது செங்கல் உடைச்சு கையை பாக்குற கையெல்லாம் காப்பு காத்து. ஆனால் தன்னுடைய ஆயுளிலே பெருமகனின் சிறையிலே கழித்து கல்லை ஒடித்து சிக்கை செக்கை இழுத்து இந்த திருநாட்டிற்காக அவர் பாடுபட்டார் என்றால் நாம் அவருடைய அவருடைய புகழையும் அவருடைய பெயரையும் காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். அன்பார்ந்த தோழர்களே, கூட்டத்தை முடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். ஒரே ஒரு குறிப்பை கூறுகின்றேன் மாணவ செல்வங்களுக்கு சேர்த்து. இந்திய சுதந்திரத்திற்காக எத்தனையோ வயதானவர்கள், மகாத்மா காந்தி, நேரு, கோகலே, பால கங்காதர திலகர், வ உ சி, டாக்டர் அம்பேத்கர், நேதாஜி மற்றும் மற்ற மதத்தைச் சேர்ந்தவர்களும் பாடுபட்டார்கள். ஆனால் இளம் வயதிலேயே சுதந்திரத்திற்காக பாடுபட்டு உயிர்நீத்த மூன்று பேர்களை குறிப்பின்றேன். பகத்சிங், சுகதேவ், ராஜகுரு. இவர்களுக்கெல்லாம் வயசு என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் குறிப்பிட்டவங்க ஒரு அறுபது எண்பது வயது எழுபது வயது இவர்களெல்லாம் ஒன்றும் இருபத்தைந்து வயதிலிருந்து முப்பது வயது உடையவர்கள் தான். பகத்சிங்க்கு மறுநாள் தூக்கு போட போறாங்க. காலையில போயிட்டு, அதாவது தூக்கு போடுற அன்னைக்கு காலையில போய் பகத்சிங்கை கூப்பிடுறாங்க, இன்னைக்கு உன்னை தூக்குல போட போறேன்னு. சிரித்துக் கொண்டு ஒரு ஐந்து நிமிடம் கால அவகாசம் கொடுங்கள், நான் ஒரு புத்தகத்தை படித்து முடித்து விட்டு வருகிறேன் என்று கூறினார். அது எந்த புத்தகம் தெரியுமா? லெனின் எழுதிய பொருளாதார தத்துவத்தை. அந்த புத்தகத்தை படித்து முடித்துவிட்டு சிரித்த முகத்தோடு அவர் தூக்கு கயிற்றை முத்தமிட்டு தூக்கிலே தொங்கினார். அவர் தூக்கிலே தொங்குவதற்கு முன்னே இன்குலாப் என்று கூறினார். அதன் பிறகு பக்கத்தில் இருந்த சுகதேவும் ராஜகுருவும் ஜிந்தாபாத் என்று கூறினார்கள். அடுத்தபடியாக சுகதேவ் தூக்கிலிடப்படுகின்றார். சுகதேவ் தூக்கிலிடப்படுவதற்கு முன்பாக இன்குலாப் என்று கூறுகின்றார். பக்கத்தில் இருந்த ராஜகுரு கூறுகின்றார் ஜிந்தாபாத் என்று. கடைசியாக ராஜகுரு தூக்கிலிட போவது இன்குலாப் என்று கூறுவதற்கு முன்னால் சுற்றி முற்றும் பார்க்கிறார். நமக்கு இன்குலாப் கூறினால் யார் ஜிந்தாபாத் என்று கூறப்போகிறார்? இருந்தாலும் நமக்கு பாரத தாய் இருக்கின்றார்கள். இந்த சிறையிலே ஆறாயிரம் சிறை கைதிகள், சிறை போராட்ட தியாகிகள் இருக்கின்ற உணவு இன்குலாப் என்று கூறுகிறார்கள். சிறையில் இருந்த ஆறாயிரம் பேரும் இந்த தூக்கு கைது மாற்றிய அந்த நிறைவேற்றிய அந்த அரசு ஊழியர்கள் ஜிந்தாபாத் என்று கூறுகிறார்கள். கூறிவிட்டு அந்த தூக்கு தண்டனையை நிறைவேற்றிய அந்த அரசு ஊழியர் கூறினார், நான் எத்தனையோ சிறைகளுக்கு சென்றிருக்கிறேன், எத்தனையோ தூக்கு கட்டி மாட்டேன், ஆனால் இந்த இள வயதிலே இந்த நாட்டிற்காக தன்னுடைய இன்னுயிரும் இந்த இவர்களைப் போல ஒரு வீரர்களை நான் கண்டதே என்று குமுறி குமுறி அழுதார். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், இள வயதிலேயே இவர்களெல்லாம் பாடுபட்டு போராடி வாங்கி கொடுத்த சுதந்திரத்தை தான் நாம் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த அனுபவித்துக் கொண்ட சுதந்திரத்தை நாம் இழந்து விடக்கூடாது. எக்காலத்தோடு நம்மிடையே எத்தனை மதங்கள் இருந்தாலும் சரி, எத்தனை கட்சிகள் இருந்தாலும் சரி, எத்தனை சாதிகள் இருந்தாலும் சரி, எத்தனை மொழிகள் இருந்தாலும் சரி, நாம் அவற்றெல்லாம் வேறுபட்டு இருக்கின்றோம். இதனால் தான் உலகமெங்கிலும் இந்தியாவை வேற்றுமையில் ஒற்றுமை என்று கூறுகிறார்கள். யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்று ஆங்கிலத்தில் கூறுவார்கள். வேற்றுமையில் ஒற்றுமை இருப்பதனால் தான் நமது மதிப்புக்கு மரியாதைக்குரிய திருமதி கனிமொழி அக்கா கூட வெளிநாட்டிலே உங்கள் இந்திய திருநாட்டின் கொள்கை என்ன இருக்கிறது, வேற்றுமை ஒற்றுமை என்று கூறினார். அப்படி வேற்றுமையை ஒற்றுமையாக நாம் பணியாற்றிக் கொள்வதால் இன்றளவும் நாம் சீரும் சிறப்புமாக சுதந்திர காற்றை சுவாசித்துக் கொண்டு இந்திய நாடு ஒரு வல்லரசாக உருவாகி கொண்டிருக்கின்றால் இந்திய மக்களின் உழைப்பையும் இந்திய மக்களுக்காக இந்திய திருநாட்டிற்காக பாடுபட்டு உழைத்த தேச தலைவர்களுடைய தியாகத்தை நாம் போற்றி புகழ வேண்டும். நம்முடைய முதலியார் சொந்தங்களுக்கெல்லாம், நம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் நம் இனத்தைச் சேர்ந்த கொடிகாத்த குமரன், அச்சமில்லை அச்சமில்லை உச்சி மீது வானிலிருந்து விழுகின்ற போது அச்சமில்லை என்று குண்டாந்தடியால் அவர் தலைமீது தாக்கப்பட்டு ரத்தமெல்லாம் தரையிலே சிந்திய பிறகும் அந்த கொடியை விடாமல் வந்தே மாதரம் வந்தே மாதரம் வந்தே மாதரம். அப்படிப்பட்டவர் நம் இனத்தைச் சேர்ந்தவர் தில்லையாடி வள்ளியம்மை. அதற்கு பிறகு செக்கு வ உ சி சிதம்பரம், வ உ சிதம்பரம் எல்லாம். அதற்கு மேலாக நம்மை ஆண்ட நமது மதிப்புக்கும் பாசத்துக்கும் நேசத்துக்குரிய பேரறிஞர் அண்ணாதுரை அவர்களும் நம் இனத்தைச் சேர்ந்தவர்கள் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக அவருடைய படிப்பின் அறிவை ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி விடைபெறுகின்றேன். வேல் லண்டனிலே பல்கலைக்கழகத்திலே அவரை ஒரு பேட்டி காண்கிறார்கள். என்ன பேட்டி தெரியுமா? மூன்று வார்த்தை மூன்று வார்த்தைகளை எழுதி விடுவார்கள், அதை முடிக்க வேண்டும் என்று. Because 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 என்று போர்டிலே எழுதி வைத்து விடுவார்கள். அந்த because ஒரு ஆங்கிலேய இலக்கணத்திலேயே ரெண்டு because தான் வரும். இவருக்கு மூணு because கொடுத்துட்டாங்க. எப்படிடா இவர் முடிக்க போறான்னு அனைத்து வல்லுநர்களும் கல்வி வல்லுநர்களும் முடித்துக் கொண்டிருப்பது. பேரறிஞர் அண்ணாதுரை எழுந்தார், எழுந்து கூறினார், No sentence can start with because, because, because is a conjunction. எந்த ஒரு வார்த்தையும் because என்ற வார்த்தையோடு தொடங்காது. Because ஏனென்றால், because is ஏனென்றால் because என்பது ஒரு முடிவு பெறாத வாக்கியம் என்று கூறியவுடன் மொத்த அரங்கமே எழுந்து நின்று நம்ம பேரறிஞர் அண்ணாவின் அறிவுத்தன்மை பாராட்டி கைத்தட்டி வரவேற்றிருந்தால் அது நமது இனத்திற்கு கிடைத்த வரவேற்பு, நமது தமிழ்நாட்டிற்கு கிடைத்த வரவேற்பு என்று கூறிக்கொண்டு அனைவரும் நல்லதொரு வாய்ப்பை கொடுத்ததற்காக நான் இந்த விஷயத்திலே உங்களுடைய மகிழ்ச்சியை பங்கிட்டுக் கொண்டு நாம் அனைவரும் நமது நோக்கம் ஒரு வருடத்துக்கு ஒரு நாள் நல்ல அழகிய பூச்செடியில பயிரிடுவோம், பலன் காண்போம். நமது நோக்கம் பத்து வருடத்துக்கு ஒரு நாள் நல்ல கனிகளையும் காய்களையும் தரக்கூடிய மரங்களை பயிரிடுவோம், பலன் காண்போம். நமது நோக்கம் முடிவில்லாது என்றால் மனித நேயத்தை வளர்த்து மனித குலத்தை பாதுகாத்து இந்திய திருநாட்டிற்கு பணி செய்து நாம் சார்ந்திருக்கின்ற சமுதாயத்திற்கும் நம்மால் முடிந்த தொண்டினை செய்து அனைவருக்கும் முன்மாதிரியாக விளங்குவோம் என்று கூறிக்கொண்டு, அரிதறிது மானிடராய் பிறத்தலரிது அதனினும் அரிது கூன் குழு செவிடு போன்ற குறைகள் நீங்கி பெறுது, அதனினும் அரிது முதலியார் இனத்தை பிறப்பது. அப்படி பிறந்தாலும் இப்படிப்பட்ட நற்காரியங்களை செய்தல் மிக மேறியது. இந்த நற்காரியங்களை செய்து கொண்டிருக்கின்ற கொளத்தூர் பகுதியை சேர்ந்து கொண்டிருக்கிற அனைத்து முதலியார் சொந்தங்களுக்கும் அவர்களுக்காக என்னை பேச அழைத்து என்னையும் சந்தோஷப்படுத்தி உங்களில் ஒருவனாக என்னை ஏற்றுக்கொண்டதற்காக எனக்கு சிறந்தார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு வந்தே மாதரம் என்று.